ஹலோ நண்பர்களே, வணக்கம். அக்டோபர் 1 முதல் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து துவக்கம். ரயில்வே பொது மேலாளர் தகவல். ராமேஸ்வரத்திற்கு அக்டோபர் 1 முதல் ரயில் போக்குவரத்து துவக்கப்படும் என தென்னக ரயில்வே பொது மேலாளர் RN Singh தெரிவித்துள்ளார். பாம்பன் கடலில் 1914இல் பாலம் அமைத்து ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து துவங்கியது. இப்பாலம் நடுவில் உள்ள கேஜர் எனும் தூக்குப்பாலம் அடிக்கடி பலவீனமானதால் 2020இல் பிரதமர் மோடி புதிய ரயில் பாலம் கட்டுமானத்திற்கு அடிக்கல் நாட்டினார். 2022 நவம்பர் 23இல் தூக்குப்பாலத்தில் இரும்பு பிளேட் சேதம் அடைந்ததால் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இதன் பின் 550 கோடியில் புதிய பால பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. தற்பொழுது நடுவில் போக்குவரத்து தூக்கு பாலத்தை பொருத்தும் பணி நடக்கிறது. இந்நிலையில் நேற்று மாலை தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh வெளியிட்ட அறிவிப்பு. பாம்பன் ரயில் பாலம் கட்டுமான பணி முடிந்து செப்டம்பர் கடைசி வாரத்தில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வு செய்ய உள்ளது. இதன் பின் அக்டோபர் 1இல் ராமேஸ்வரத்திற்கு புதிய ரயில் போக்குவரத்து துவக்கப்படும். எனவே ராமேஸ்வரத்தில் தகவல் தொடர்பு சாதனங்கள், பிளாட்ஃபார்ம், பிட்லைன் மற்றும் பயணிகள் வந்து செல்லும் வசதியை தயார் நிலையில் வைக்கவும், டிசம்பர் 31க்குள் ராமேஸ்வரத்தில் மின்சார ரயில் வருவதற்கான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.